கிறிஸ்துவோட நம்ம நல்லா நெருக்கம். அப்போ வந்து அந்த டீச்சர்ஸ் வந்து சொல்லுவாங்க, ஒரு மனுஷனா கல்லையாவது வணங்கணும், இது இயேசை வணங்குங்க. தேடல் இருக்கும். இப்போ ஏதாவது நீங்க ஒன்று சொன்னீங்கன்னா இது உண்மையான உண்மைத்தன்மை என்னன்னு கேட்ப ஆராய்வோம். இயேசு வந்து அவன் அந்த வரலாம் போது அந்த இயேசை பத்தி நம்ம சொல்றோம். அவர் வந்து வணங்குன்னு எங்கேயுமே சொல்லலையே. யார் அவர் ஒரு வசனம் இருக்கு, எவன் என் சித்தப்படி நடக்கிறானோ அவன் பரலோகையும் புசிக்க மாட்டான், என் பிதாவோட சொற்படி நடக்கிறான் அவன் தான் பரலோகம் புசிப்பான்னு இருக்குது. அப்போ நீங்க ஏன் தப்பு அந்த கான்செப்டை எடுத்துக்க மாட்டீங்கன்னு கேட்போம். அவங்க அதுக்கிட்ட அவங்ககிட்ட பதில் கிடையாது. இஸ்லாம் வந்து அறிஞர் தான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு, எல்லாத்துக்கும் தீர்வு பண்ணி நம்ம பதில்னா இது பதில் இதுக்கு இல்லைன்றதெல்லாம் கிடையாது. அந்த பிக் பேங் தியரிலாம் அவங்க உடைச்சோம். நம்ம எல்லாத்தையும் உடைச்சி அதை நான் அதை நம்பி அதை தான் நம்பிட்டு இருந்தேன். இஸ்லாம் உயிர்னா இப்படி தான் உருவாச்சு, இதை வந்து இவங்க சொல்றதெல்லாம் தப்புன்னும் போது தான் அந்த அறிஞர் வந்து இப்படிலாம் கிடையாது, அது ஒரு தீர்வு, பயங்கரமான ஒரு தீர்வு கொடுத்தார். இஸ்லாம்னா என்ன, ஒரு படைச்சோன்னா வணங்கணும், படைக்கப்பட்டதை வணங்கக்கூடாது, மனிதன் எல்லாம் சகோதரத்துவம், அந்த மாதிரி கான்செப்ட் இல்லாதனால தான் அது யாரெல்லாம் தேட தெரிஞ்சுக்க வராங்களோ அவங்க வந்து இஸ்லாத்தை படி கண்டிப்பாக இருப்பாங்க.